Hi hello friends, welcome to Veni entertainment channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அதாவது வந்து நம்ம ஊரில் வந்து ரெடிமேட் காம்பவுண்டு ஒரு மாதிரி பாத்ரூமுக்கெலாம் லெட்டினுக்கெலாம் வந்து இறக்குவாங்கள்ல உரை, அதெல்லாம் செய்வாங்கள்ல, அந்த ரெடிமேட் காம்பவுண்டு மற்றும் அந்த இது ரிங்கு எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து இங்கே வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த அண்ணன்ட்ட அந்த இன்னொரு அக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மணல் தயாரிக்கிறதுக்குரிய மணல். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லி. இதை வச்சு தான் வந்து சிமெண்ட்டு மற்றும் வந்து தண்ணி இருக்குல்ல, அந்த இருக்கு பாருங்க, தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்க, மோட்டரெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த தண்ணி இதெல்லாம் வச்சு தான் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ ரிங் இருக்குது, எப்படி வந்து கலந்து வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த அக்கா வந்து கொட்டுறாங்க பாருங்க. மேலே சிமெண்ட் போடணுமாக்கா?
ம்.
முடிஞ்சிருச்சா?
ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஜல்லியும் அது இன்னொன்று என்ன, ஜல்லி மணல் ரெண்டத்தையும் போட்டுட்டு நல்லா அதையும் அதுலேயும் சிமெண்ட் போடணும்.
மணல்.
ஓகே, அதுலேயும் சிமெண்ட் போட்டு கலந்துருக்காங்க.
ம்.
இங்கே பாருங்கள், தொட்டி மாதிரி வச்சுருக்காங்களா, அதில் கலந்துருக்காங்க. கலந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாருங்க, அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் கொட்டிட்டு மேலே மறுபடியும் வந்து என்ன செய்யணும், சிமெண்ட் போடணும். அப்போ தான் கெட்டியாக இருக்குமோ?
இல்லை, தண்ணி இழுக்கணும்ல, அச்சு கட்டணும்.
தண்ணி இழுக்கிறதுக்காகவா?
ம்.
இது வந்து போஸ்ட்டு,
ம்.
Readymade post.
ஆமாம்.
அவங்க ஒரு அக்கா ரெடிமேட் போஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு அண்ணன் வந்து ரிங்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ரிங்கு.
இப்போ நான் வந்து பண்ணுறீங்க, அது முன்னாடியே பண்ணிட்டீங்களா?
இப்போ போட்டுக்கிட்டு இருக்குது தான். இந்த இது இதுதான் இப்போ இன்னைக்கு போட்டது. அதெல்லாம் நேற்றுக்கு போட்டது.
ம் ம். திரும்ப அந்த இரும்பை எடுக்கணும்.
ஆ, அச்சு எடுத்துருவோம். கழட்டி மாட்டுறது தான்.
ம். உடனே எடுப்பீங்களா இல்லை?
உடனே ஒரு 10 நிமிஷம்.
ஆ.
அந்த தண்ணி இழுக்கிறதுக்கு தான் அந்த பவுடர் போடுறது.
ஆ ஆ.
சாப்பிட்றோமா? நேரம் ஆயிட்டு.
பாருங்க எப்படி தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ரெடிமேட் காம்பவுண்டு, காம்பவுண்டெல்லாம் இருக்குது. காம்பவுண்ட் போஸ்ட்லாம் எல்லாம் முடிச்சுட்டாங்க. அதுவும் அதே மாதிரி இப்போ இது ஆனால் ஒரு டிசைன் போட்டிருக்கீங்களா? அது எப்படிண்ணா? அது அச்சா, அதை வச்சிடுறதா?
அச்சு கவுத்து வச்சிருக்கோம்ல. ஆமாம், அதில் தான் எல்லாம் இந்த இப்போ அந்த அச்சு இது அந்த இரும்பு வச்சு வேலை பார்க்குறோம்ல, அதே மாதிரி அதை பெரட்டி வச்சு அதில் ஆயில் அடிச்சு.
இப்போ ஜல்லி தயாரிக்க போகிறீங்களா?
ஆமாம்.
ஆ, தயாரிங்க பாருங்க. இப்போ அந்த அண்ணன் வந்து ஜல்லி தயாரிக்க போகிறாங்க. ஜல்லி இல்லை, அது பேர் என்னென்ன?
ரெடிமேடு காம்பவுண்டு உர, சிமெண்ட் உர.
இல்லை இல்லை.
தொட்டிக்குள்ளது.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தொட்டிக்குள்ளே சிமெண்ட் உர போடுறது, ரெடிமேடு காம்பவுண்டு போடுறது தெரியுதே. ரெடிமேடு காம்பவுண்டு போடுறது.
ம்.
கொட்டா பெரிய பெரிய கொட்டா கால் போடுறதுனால தான் அது அவங்க போடுறது கொட்டா கால்.
ம்.
5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 10 அடி, இப்படி அடி கணக்குக்கு அது போகும்.
ம்.
இதுதான் எங்கள் தொழில்.
ம். இது எவ்வளோ நாளைக்கு நான் உழைக்கும்?
இது நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு எப்படி இருந்தாலும் மினிமம் ஒரு 6 8 வருஷம் 10 வருஷத்துக்கு நிற்கும்.
ஆ. ம், பரவாயில்ல. ம். இப்போ வந்து நீங்கள் வந்து அது என்னது, அது பேர் என்ன? இப்போ நீங்கள் தயாரிக்க போகிறது பேர் என்ன?
சிமெண்ட் கலவை.
கலவையா? கலவை, சிமெண்ட் ஆ, சிமெண்ட் கலவை.
உரைக்கி.
சிமெண்ட் கலவை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தயாரிக்க போகிறாங்க அந்த அண்ணன். இப்போ வாங்க, அந்த சிமெண்ட் கலவை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து எத்தனை கூட ஜல்லிக்கு எத்தனை கூட மண்ணுண்ணே?
2.5 கூட கலவை சிமெண்ட்டு மண் 10 கூட மண் போட்டு ஒரு மூட்டை சிமெண்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம்.
இந்த சிமெண்ட்டு மண்ணும் கலந்தது 2.5 கூட இதில் தொட்டிக்குள்ளே போட்டுட்டு 2 கூட 1.75 கூட 2 கூட ஜல்லி மெட்டீரியல் போடுவோம்.
ம்.
மெட்டீரியல் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு மிக்ஸ் பண்ணிடுவோம்.
எவ்வளோ நாளைக்கு ஊற வைப்பீங்க?
10 நிமிஷம்.
10 நிமிஷம்.
10 நிமிஷம்.
ம். இப்போ வந்து இது வந்து எந்த ஊர் என்னது? எந்த ஊரில் இருக்குது?
மண்ணாடி தாலுக்கா,
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் தான் இருக்குது. மன்னார்குடியில் மூணாம் சக்தி அப்படின்ற அந்த கிராமத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பசுமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து பெரிய கொல்லையில் தான் வந்து இப்போ வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இங்கே வந்து வீடியோ எடுத்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடிமேட் காம்பவுண்டு எப்படி வந்து தயாரிக்கிறது, எப்படி கலவை போட்டு எப்படி அதை பிரிண்டு மாதிரி அச்சு மாதிரி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து விளக்கமாக இப்போ பார்த்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த அண்ணன் வந்து கலவையை போட்டுக்கிட்டு இருக்காரு. தெளிவாக இப்போ பார்ப்போம். இங்கே பாருங்கள் ரிங்கு, அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து தயாரித்து தான் வந்து இது வருது. அதை நம்ம வந்து என்ன செய்கிறோம், சுலபமாக வாங்கி நம்ம வந்து ஈஸியாக வீடு கட்டிடுறோம். ஆனால் அதோட உழைப்பை பாருங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டம். பாவம் அவங்க பாருங்கள், வெயிலில் இருக்காங்க. அது வந்து என்னைக்கு போட்டதுன்னா அது
இப்போ போட்டதுதான். இந்த இதை போட்டுட்டு தான் இப்போ அதுக்கு ஆரம்பிச்சேன்.
அப்படியா? பாருங்க.
இதை கழட்ட போகிறேன். அதுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி ஆகிட்டு இதை கழட்டி இப்போ அடுத்தாச்சு வைக்க போகிறேன்.
ஆ சரி. இப்போ வந்து இந்த அண்ணன் வந்து இந்த ரிங்கிலேருந்து இந்த இரும்பு மாதிரி அந்த வச்சுருக்காங்க தடையம், அதை எடுக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, காஞ்சாதான் ஒட்டாமல் வரும். ஆ
அதுக்கு தான் இந்த விடுதி பொடி பொடி போடுறோம்ல மேலே, அந்த பொடியாக போகிறது தண்ணி இழுத்துரும்.
ம் ம் இழுத்துரும். ம்
அந்த பொடி போடுறதுனால தான் அந்த அச்சு பொடி எடுக்க முடியுது, இல்லைனாக்கா எடுக்க முடியாது.
ம் பரவாயில்ல, எப்படி தயாரிக்கிறாங்கன்னே தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை விலகி விடாமல் அந்த இது கோத்து பிடிச்சிக்கும் அது.
இது தள்ளிக்கிட்டு போகாமல் இருக்குது தான் அந்த இது.
ம் இதே டபுள் ரிங் இருக்காண்ணே?
ஆமாம்,
ஓ, அதானே ஒரு ரிங்கில் வராதுல்ல.
எடுக்க முடியாது.
அதான் அதான் டபுள் ரிங்கு போட்டால் தானே அந்த கோட்டிங் கரெக்டாக வரும்.
ஆமாம். ஆ
ஒரு ரிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குது.
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை ரிங்கு பண்ணுவீங்க? ரிங்கு மட்டுமே?
15, 20. இது நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக ஃபாஸ்ட்டாக செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல 20 வரை போடுவோம்.
ம். அப்படியா? ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 20 வரை போட்டோம்னா 4 மூட்டை கணக்கு.
அப்படியா?
4 மூட்டைக்கு வேலை செஞ்சோம்னாக்கா அதுக்குள்ளே சம்பளம்.
ம் ம். அப்போ வந்து மூட்டை கணக்கில் தான் சம்பளமா?
மூட்டைக்கு 350 ரூபா, 400 ரூபா. ஒரு மூட்டை போட்டால் 300 ரூபா, 350 ரூபா கிடைக்குதுல்ல. ஆமாம்,
அவ்வளோதானா? ஐயோ, அவ்வளோ கஷ்டம் இருக்குதுல்ல. ஆனால் வந்து மூட்டை கணக்கு தான், ரிங்கு கணக்கு கிடையாது.
மூட்டை கணக்கு.
ஆ, ரிங்கு கணக்குனா கூட சம்பளம் வரும். என்னண்ணே?
அப்படி கொடுக்க மாட்டாங்க ஓனர்.
ம் ம்.
ஏன்னா அவங்க வந்து இத்தனை மூட்டைக்கு இத்தனை ரிங்கு போட்டு கொடுக்கணும்னு அவங்க பேசுறது.
ம் ம்.
சரின்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் நாங்கள் செய்கிறோம்.
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா ரிங்கு பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் பண்ணுறது பேர் என்ன? அந்த அண்ணா ரிங்கு பண்ணிகிட்ருக்காரு. இந்த அக்கா வந்து தூணு
தூணு தூணு
ரெடிமேடு கால்.
ரெடிமேடு தூணு, சிமெண்ட்டு தூணு.
சிமெண்ட் கால்.
அது என்னக்கா அது?
ஆயில் ஒட்டாமல் இருக்கிறது.
ஒட்டாமல் வர்றதுக்கா?
அச்சு தூக்குனா ஒட்டாது.
ஆ ஆ. அது அடிக்கடி ஆயில் கொடுத்துட்டே இருக்கணும்.
ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கணும்.
எப்போ அதில் எவ்வளோ வேலை இருக்கா?
ம்
மேலே அந்த சிமெண்ட்டு அந்த இதை போட்டு ஃபினிஷிங் பண்ணி விட்டீங்களோ?
ம் இன்னும் ஃபினிஷிங் பண்ணலை, இது காயணும்.
ம் ம்.
வெயில்
காஞ்சோன்னு தான் அது இது அதே மாதிரி அடிப்பீங்களா?
ம்.
சிமெண்ட்டு பாலை வச்சு அப்படியே ஊற்றுவீங்களா? ஊற்றி அப்படியே தேய்ச்சி விட்ருவீங்களோ?
பொடி பொடி போட்டு.
பொடி போட்டா? ஆ ஆ.
வெயில் ஆஹா, ஈரம் காயாது.
பால்லாம் ஊற்றினா இதாகாது. ஆ. ம்.
வெயிலாக இருக்குல்ல.
பேப்பரில் ஒட்டாமல் வருமாக்கா?
அடியில் மட்டமாக இருக்கிறது.
ஆ ஆ.
மண் கிடக்குல கீழே, அதில் மட்டமாக இருக்குது.
ஆமாம், அது அப்படி. ம்.
வெயில் தாங்கலை.
வெயில் இன்னைக்கு ஓவராக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகான தோட்டம் இருக்குது பாருங்கள்.
ம். யூடியூப்பில் போடுறீங்களா இதை?
ஆ ஆமாக்கா.
எந்த ஊர் நமக்கு?
ஆமாக்கா, மன்னார்குடி, கோட்டூர்.
கோட்டூரா?
யூடியூப் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், ஊர் வேறு கேட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ சாரி.
கோட்டூர் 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 சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியிட்டுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்ஷால்லா.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்றதும் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரெடிமேட் காம்பவுண்டு மற்றும் ரிங் அந்த வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you, tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay friends, love you all, bye.